அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் வந்து கவிஞர் கண்ட பெருந்தலைவர். பெருந்தலைவர் காமராஜ் மேலே கவிஞர் கண்ணதாசன் எந்த அளவுக்கு ஒரு பக்தி வச்சுருந்தார், எவ்வளோ அன்பாக இருந்தார், அதை வந்து அவர் திரைப்படங்களில் அவருக்கு கிடைச்ச வாய்ப்புலெல்லாம் எப்படி எப்படிலாம் பயன்படுத்தி காமராஜர் மேலே வச்சிருந்த அவருடைய அந்த மரியாதையை படங்களில் பாடல்கள் மூலம் எப்படி வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் வந்து பல படங்களில் பல விஷயங்கள் வந்து காமராஜரை பற்றி பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சில விஷயங்களை மட்டுமே பார்க்க போகிறோம். கவிஞர் கண்ணதாசன் வந்து தமிழ் தேசிய கட்சியில் வந்து ஈவி கே சம்பத்துக்கிட்ட ஒரு சின்ன மன வருத்தம் ஏற்பட்டு அதுலேருந்து விலகிறாரு. விலகிட்டு அவருக்கு வந்து காமராஜரை பார்த்து காங்கிரஸில் சேரணும்னு ஆசை. ஆனால் ஏதோ ஒன்று வந்து அவரை தடுக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டணத்தில் பூதம்ங்கிற படம், அந்த படத்தில் பாட்டு எழுத கண்ணதாசன் வர்றாரு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கரோட அம்மா, ஹீரோ ஜெய்சங்கரோட அம்மா பேர் வந்து சிவகாமி. இது ஒன்று போதுமே கவிஞருக்கு. ஏன் அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜரோட அம்மா பேரும் வந்து பார்த்திங்கன்னா சிவகாமி. இதில் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷனில் கதாநாயகி பாடுறா, ஹீரோவை பார்த்து பாடுறா. என்ன பாடுறா அப்படின்னா, அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. இதை கவிஞர் வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்திக்கிறார். இது பாருங்க, அந்த சுச்சுவேஷனுக்கும் பொருந்தும். கவிஞர் வந்து காமராஜருக்கு தூது விடுறாரு. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி அப்படிங்கிறார். அவருக்கு டைரக்டாக போய் சேரணும். ஆனால் ஒரு கவிஞர் அப்படிங்கிற அந்த ஒரு கர்வமும் இருக்கு. அதனால தான் என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி அப்படிங்கிறாரு. நான் அங்கே வரேன் உங்களை பார்க்கறதுக்குன்னு சொல்லலை. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி அப்படிங்கிறாரு. ஒரு காதல் பாடல். அந்த காதல் பாடலில் கூட தன்னுடைய ஆசையை வந்து பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு தூதா சொல்றாரு கவிஞர் கண்ணதாசன்.
அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
காதல் பாட்டில் மட்டும் இல்லைங்க, எந்த சுச்சுவேஷனில் வாய்ப்பு கிடைச்சாலும் அதை வந்து கவிஞர் வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்திப்பார். அவருக்கு வந்து பெரிய பக்கபலமாக அமைஞ்சது வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட படங்கள். அந்த படங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலலாம் அவர் வந்து பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பாடியிருப்பார். ஒன்றும் இல்லை, பட்டிக்காடா பட்டணமானு ஒரு படம். இதில் வந்து மாரியம்மனை பற்றி பாடக்கூடிய ஒரு பாட்டு, அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரின்னு. இவர் எப்படின்னா டைரக்டாக காமராஜர் அப்படின்னு சொல்ல மாட்டார், ஒரு அடைமொழி வச்சிருப்பார். அவருடைய அம்மா பேர் சிவகாமி இல்லையா, அதை எடுத்துப்பார். இந்த மாரியம்மனை பற்றி எழுதுகிற பாட்டிலையும் கவிஞர் என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா, சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி.
அடுத்த வரியில கவிஞர் என்ன சொல்றாரு பாருங்க, மகராஜன் வாழ்க என்று வாழ்த்து கூறி இந்த மக்களெல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறி அப்படிங்கிறாரு. மகராஜன் வாழ்க என்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறி. அதாவது மாரியம்மன் பாட்டுக்கும் இந்த வரிகளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கானா? இல்லை. ஆனால் கவிஞர் அதை சம்மந்தப்படுத்துறாரு. அழகாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாரியம்மனை பற்றி பாடுற பாட்டாகவும் வரும். இந்த வரிகள் வந்து பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பாடக்கூடிய வரிகளாகவும் வரும். முதல்ல ஒரு லவ் டூயட், அதில் தூது விட்டார். அடுத்து மாரியம்மன் பாட்டு. மாரியம்மன் பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜரை ரொம்ப அழகாக கொண்டு வந்திருப்பார் கவிஞர் கண்ணதாசன்.
மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி.
அடுத்தது என்னை போல் வரும்னு ஒரு படம். அதில் குழந்தைகள் கூட பாடக்கூடிய ஒரு பாட்டு. அந்த ஸ்கூல் டேல பாடக்கூடிய அந்த பாட்டில் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தேச தலைவர்களை கொண்டு வரும்போது காமராஜரை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள். காமராஜர் ஆட்சியில தான் அதிகமான பள்ளிக்கூடங்கள்லாம் கட்டப்பட்டது. அதை ரொம்ப அழகாக சொல்லுவார். நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள் அப்படின்னு கவிஞர் வந்து பெருந்தலைவர் மேலே தான் வச்சிருக்கிற அந்த பற்றையும் பாசத்தையும் ரொம்ப அழகாக இந்த பாட்டிலையும் வெளிப்படுத்தியிருப்பார்.
நம் தாத்தா காந்தியும் மாமா நேரும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணங்கள்.
பட்டணத்தில் பூதம் படத்தில் ஒரு காதலி காதலனை பார்த்து பாடக்கூடிய பாட்டில் அழகாக காமராஜரை கொண்டு வந்துட்டார். அடுத்து பட்டிக்காடா பட்டணமா படத்தில் ஒரு அம்மன் பாட்டில் ரொம்ப அழகாக காமராஜரை கொண்டு வந்துட்டார். என்னை போல் ஒருவன் படத்தில் குழந்தைங்க கூட பாடிய கூட பாட்டிலையும் தேச தலைவர்களை பற்றி சொல்லும்போது அப்படியே காமராஜரை கொண்டு வந்துடுறாரு. அடுத்தது தாயின்னு ஒரு படம். இது வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் ஜெயலலிதாவும் நடித்த படம். இதில் வந்து ஒரு திருவிழா மாதிரி ஒரு இடம், அதில் ஒரு பாட்டு, அதுலேயும் அழகாக பெருந்தலைவரை கொண்டு வந்திருப்பார். இதில் வந்து நேரடியாகவே பெருந்தலைவரை பற்றிய பாட்டு தான் இது அப்படின்னு சொல்லலாம். நாடாள வந்தாரு நாடாள வந்தாரு ராஜாங்கம் தந்தாரம்மா, கல்லாமை கண்டாரு இல்லாமை கண்டாரு கல்லூரி தந்தாரம்மா. காமராஜர் வந்து கல்விக்கண் திறந்தவர். அவருடைய ஆட்சியில் தான் நிறைய பள்ளிக்கூடங்கள் நிறைய கல்லூரிகள் வந்தது. இதை ரொம்ப அழகாக கவிஞர் கண்ணதாசன் இந்த பாட்டில் சொல்லியிருப்பார்.
நாடாள வந்தாரு நாடாள வந்தாரு ராஜாங்கம் தந்தாரம்மா. கல்லாமை கண்டாரு இல்லாமை கண்டாரு கல்லூரி தந்தாரம்மா.
அதே பாட்டில் அடுத்த வரியில எவ்வளோ அழகாக கவிஞர் வந்து காமராஜரை பற்றி சொல்லியிருக்க பாருங்க. பெற்ற தாயையும் மறந்ததடி, அது பிறந்த பொன்னாட்டை நினைத்ததடி, உற்றார் உறவினர் யாரையும் மறந்து உலகம் காக்க துணிந்ததடி அப்படிங்கிறாரு. தன்னுடைய அன்பை பெருந்தலைவர் காமராஜருடைய குணத்தை எவ்வளோ அழகாக கவிஞர் இந்த பாட்டில் சொல்லியிருக்கார் பாருங்க.
பெற்ற தாயையும் மறந்ததடி, அது பிறந்த பொன்னாட்டை நினைத்ததடி. உற்றார் உறவினர் யாரையும் மறந்து உலகம் காக்க துணிந்ததடி.
கர்ம வீரர் காமராஜர் வந்து கல்யாணமே பண்ணிக்காம பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தார். நம்ம நாட்டுக்கு நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் மட்டுமே வாழ்ந்தார். இதை எவ்வளோ அழகாக கவிஞர் வந்து அடுத்த லைனில் சொல்லியிருப்பாருன்னா, கல்யாணம் செய்யவும் எண்ணமில்லை, ஒரு காசுக்கும் பணத்துக்கும் ஆசை இல்லை.
கல்யாணம் செய்யவும் எண்ணமில்லை, ஒரு காசுக்கும் பணத்துக்கும் ஆசை இல்லை.
எல்லாருக்கும் எல்லாமும் வேண்டும் என்றே தினம் எண்ணுவதல்லால் ஏதும் இல்லை.
அடுத்த வரிகள் தான் ஹைலைட்டு. பிறப்பினில் பச்சை தமிழரடி, அவர் பெரியவர் என்போம் நாங்களடி, கர்ம வீரனை காலாகாந்தி என்றழைப்பார் இந்திய மக்களடி அப்படிங்கிறாரு. காலாகாந்தி அப்படின்னா கருப்பு காந்தின்னு அர்த்தம். இதை தான் ரொம்ப அழகாக வந்து கவிஞர் கண்ணதாசன் இந்த பாட்டில் எடுத்து சொல்றாரு.
பிறப்பினில் பச்சை தமிழனடி, அவர் பெரியவர் என்போம் நாங்களடி. கர்ம வீரனை காலா காந்தி என்று அழைப்பார் இந்திய மக்கள்.
கர்ம வீரர் காமராஜரோட ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது வந்து கண்ணதாசனுடைய ரொம்ப ஆசை. அது எப்படியாவது காமராஜர் முதல்வராகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமே. அதையும் அடுத்த ரெண்டு வரிகளில் சொல்லியிருப்பார். அவரை அழைப்போம் வாங்களடி, ஓர் அரசை அமைப்போம் நாங்களடி. காமராஜரோட ஊர் வந்து விருதுநகர், அதையும் இந்த பாட்டில் கொண்டு வந்திருப்பாரு. விருது கொடுத்து நகர்வலம் வருவோம், வெற்றி முழங்கிட கூறுங்கடி அப்படின்னு அந்த பாட்டை முடிச்சிருப்பாரு.
அவரை அழைப்போம் வாங்களடி, ஓரரசை அமைப்போம் வாங்களடி.
விருது கொடுத்து நகர்வலம் வருவோம், வெற்றி முழக்கிட கூடுங்கடி.
வந்து வெவ்வேறு சூழ்நிலைகளில் அமைஞ்ச பாடல்கள் எல்லாத்துலேயுமே பெருந்தலைவர் காமராஜரை கண்ணதாசன் எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது வந்து ராஜபார்ட் ரங்கதுரை படத்தில் பகவத்சிங் கேரக்டர். அந்த பகவத்சிங் கேரக்டர் பாடக்கூடிய அந்த பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா காமராஜரை கொண்டு வந்திருப்பாரு. ரொம்ப அழகான வரிகள். நல்லோர்கள் தம் நெஞ்சம் நவசக்தி பெற வேண்டும், ஆர்ப்பாட்ட அலையோசை வர வேண்டும், எல்லோருக்கும் வாழ்வென்னும் கர்ம வீரர் பின்னாலே இந்நாட்டின் இளைஞர்கள் எழ வேண்டும் அப்படிம்பார். அது வந்து இளைஞர்கள் வந்து என்றைக்குமே காமராஜர் பின்னால் இருக்கணும் அப்படிங்கிற தன்னுடைய ஆசையை கவிஞர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. இந்த பாட்டோட முடிவில் வந்து சொல்வார், இங்கே ஒரு காந்தி இருக்கின்றான் அவன் வாழ்க, தெற்கே ஒரு காந்தி வருகின்றான் அவன் வாழ்க அப்படின்னு அந்த பாட்டை முடிப்பார்.
எல்லோருக்கும் வாழ்வென்னும் கர்ம வீரர் பின்னாலே இந்நாட்டின் இளைஞர்கள் எழ வேண்டும்.
இப்படி திரைப்படத்தில் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எந்தெந்த சூழலெல்லாம் முடியுமோ அதிலெல்லாம் வந்து பெருந்தலைவர் காமராஜரோட புகழை வந்து கவிஞர் கண்ணதாசன் பாடியிருக்காரு. நன்றி, வணக்கம்.